வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்க நண்பன். இன்னைக்கு ஒரு பயங்கரமான, ஆனா நம்ம மனசுக்குள்ள ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துற ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி பேச வந்திருக்கேன். இது ஒரு கதை இல்லைங்க. இதை நீங்க கேட்டீங்கன்னா உங்க ரத்தம் உறைஞ்சு போகும். உங்க உடம்புக்குள்ள ஒரு குளிர்ச்சி பரவும். ஏன்னா இது கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியோட அச்சுறுத்தல், ஒரு கிராமத்தையே நடுங்க வச்ச ஒரு பயங்கரமான உண்மை சம்பவம். நண்பர்களே, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. தெலுங்கு மண்ணோட அழகிய கிராமங்கள், சுத்தி பசுமையான வயல்வெளிகள், பச்சை பசேல்னு தோப்புகள், தென்னை மரங்கள், பனை மரங்கள்னு இயற்கை எழில் கொஞ்சும் இடங்கள். அங்க இருக்கிற ஜனங்க ரொம்பவே வெள்ளந்தியானவங்க, பக்தியானவங்க. அவங்க வாழ்க்கை இயற்கையோட பின்னி பிணைஞ்சது. ராத்திரி நேரம் வந்தா அந்த கிராமமே அப்படியே இருட்டுல மூழ்கிடும். மின்சாரம் கூட இல்லாத காலங்கள்ல சின்னதா ஒரு அகல் விளக்கு வெளிச்சத்துல தாத்தா பாட்டிங்க சொல்லும் கதைகள்ல தான் வாழ்க்கை ஓடும். ஆனா இந்த அமைதிக்குள்ளயும் சில சமயங்கள்ல கண்ணுக்கு தெரியாத ஒரு பயம் ஒளிஞ்சிருக்கும். அந்த பயம் மனுஷங்களால வந்ததில்ல, அது இந்த மண்ணிலேயே புதைஞ்சு கிடக்கிற சில அமானுஷ்ய சக்திகளால வந்தது. இப்படி ஒரு பயங்கரமான அமானுஷ்ய சக்திய சில அப்பாவி கிராமத்து பொண்ணுங்க எப்படி நேருக்கு நேர் சந்திச்சாங்க? அவங்களுக்கு என்ன ஆச்சு? அந்த கிராமமே எப்படி நடுங்கிக்கிட்டு இருந்துச்சு? வாங்க மக்களே, தெலுங்கு மண்ணோட அந்த மர்மமான கிராமத்து ஹாரர் கதைக்குள்ள இப்ப நாம முழுசா முங்கி போவோம்.
நாம இப்ப பேச போறது ஆந்திராவுல உள்ள ஒரு சின்ன கிராமம். பேர் என்னன்னு கேட்காதீங்க, ஏன்னா அந்த கிராமத்தோட உண்மையான அடையாளத்தை நாம வெளிப்படுத்தக்கூடாது. அங்க இருக்கிற ஜனங்க இன்னும் அந்த பயத்திலிருந்து வெளியே வரல. அந்த கிராமம் ரொம்பவே பழமையானது. தலைமுறை தலைமுறையா அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் விவசாயம் செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த கிராமத்தோட நடுவுல ஒரு பழைய பாலடைஞ்ச மாளிகை ஒண்ணு இருந்துச்சு. வெளிச்சத்துக்கே வராத மாதிரி புதர் மண்டி இடிஞ்சு பூண்டு போய் கிடக்கும். அந்த வீட்டு பக்கம் எவனுமே போக மாட்டான். பகல்லையே அந்த பக்கம் போனா ஒரு மாதிரி பயமா இருக்கும். ராத்திரி நேரத்துல போனா அவ்வளவுதான். அந்த மாளிகை பத்தி நிறைய கதைகள் இருக்கும். அந்த வீட்டுல ஒரு பெரிய பணக்கார குடும்பம் வாழ்ந்துச்சு. ஆனா ஒரு நாள் ராத்திரி அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் யாரோ கொன்னுட்டாங்களாம். அந்த குடும்பத்தோட ஆத்மாக்கள்லாம் இன்னும் அந்த வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. இது வெறும் கதையா இல்ல உண்மையா யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த கிராமத்து ஜனங்க எல்லாரும் அந்த மாளிகைய ஒரு சாபிக்கப்பட்ட இடமா தான் பார்த்தாங்க. இந்த கிராமத்துல லலிதா, ராணி, சீதா, பார்வதின்னு 4 தோழிங்க இருந்தாங்க. இவங்க எல்லாரும் பிரியாத நண்பர்கள். எப்பவும் ஒன்னாவே இருப்பாங்க. காலையில வயலுக்கு போறதுல இருந்து சாயங்காலம் ஆத்துல குளிக்கிறது வரைக்கும், ராத்திரி நேரம் நிலா வெளிச்சத்துல கதை பேசுறது வரைக்கும் எல்லாமே ஒன்னாதான். லலிதா தான் 4 பேர்லயும் கொஞ்சம் தைரியசாலி, ராணி கொஞ்சம் பயந்த சுபாவம், சீதாவுக்கு கடவுள் பக்தி அதிகம், பார்வதி கொஞ்சம் அமைதியான பொண்ணு. இவங்க 4 பேருக்கும் அந்த பாலடைஞ்ச மாளிகை பத்தி தெரிஞ்சாலும் அதோட பயங்கரத்தை அவங்க அனுபவிச்சதில்லை. ஆனா ஒரு ராத்திரி அவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு. ஒரு நாள் ராத்திரி 4 தோழிகளும் நிலா வெளிச்சத்துல ஒரு மரத்தடியில உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தப்போ திடீர்னு காத்து பயங்கரமா வீச ஆரம்பிச்சுச்சு. பக்கத்துல இருக்கிற மரங்கள்லாம் பயங்கரமா சலசலக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு மாதிரி அமானுஷ்யமான சத்தம். ராணி பயந்து போயிட்டா. என்னடா இது, இவ்வளவு நேரம் காத்து இல்லையேன்னு சொன்னா. லலிதா சிரிச்சிட்டு சும்மா காத்து அடிக்குது, பயப்படாதன்னு சொன்னா. ஆனா அந்த காத்து சாதாரண காத்து இல்ல. அதுல ஒரு வித சோகம், ஒரு வித அழுகுரல் கலந்திருந்தது போல ஒரு ஃபீலிங்.
அப்படியே பேசிட்டு இருந்தப்ப ஒரு நிமிஷம் எல்லா சத்தமும் அடங்கிடுச்சு. மரங்கள்லாம் அசைவு இல்லாம நின்னுடுச்சு. 4 பேர் ஒரு மாதிரி பயத்துல இருந்தப்ப தூரத்துல இருந்து ஒரு சின்ன அழுகுரல் கேட்டது. எம்மா எம்மா ஒரு பெண் குரல் ரொம்பவே பலவீனமா கேட்டது. சீதா பயந்து போயிட்டா. யாரா இந்த நேரம் அழுறது, அதுவும் இந்த பக்கம்னு சொன்னா. லலிதாவுக்கு கொஞ்சம் தைரியம் இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் வந்துச்சு. அவங்க அந்த அழுகுரல் வந்த திசைய பார்த்தாங்க. அது அந்த பாழடைஞ்ச மாளிகையோட திசை. என்னடா அது, அந்த வீட்டுல ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்க, அப்புறம் எப்படி அழுகுரல் கேட்கும்? உண்மையிலே அது பேயா இருக்குமா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்தா அந்த சத்தத்தை கேட்டு அந்த பக்கம் போவீங்களா, இல்ல பயந்துட்டு ஓடிடுவீங்களா? உங்க கருத்து என்ன? காமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம். ராணி பயந்து போய் கத்த ஆரம்பிச்சிட்டா. வேண்டாம் லலிதா, அந்த வீட்டு பக்கம் போக வேண்டாம், அது பேய் வீடுன்னு சொன்னா. லலிதாவுக்குள்ள ஒரு விதமான தேடல், யாரோ கஷ்டத்துல இருக்கிறாங்க போல, போய் பாப்போம்னு சொன்னா. பார்வதி ரொம்ப அமைதியா இருந்தா. ஆனா அவ கண்ல ஒரு விதமான பயம். சீதா சாமி சாமின்னு கும்பிட ஆரம்பிச்சிட்டா. லலிதா தனியா போக பயந்து, நீங்க எல்லாரும் என் கூட வாங்க, எட்டி பார்த்துட்டு வந்துருவோம்னு சொன்னா. பயந்து நடுங்கியும் 4 பேரும் ஒன்னாக அந்த பாழடைஞ்ச மாளிகையை நோக்கி மெதுவா நடக்க ஆரம்பிச்சாங்க. மாளிகையை நெருங்க நெருங்க காத்துல ஒரு வித கெட்ட வாசனை, பழைய மரங்களோட வாசனையும் இல்ல அழுகின செடிகள் வாசனையும் இல்ல அதை விட ஒரு மாதிரி வித்தியாசமான வாசனையும் மூக்க தொலைச்சிச்சு. வீட்டுக்கு பக்கத்துல போனதும் இன்னும் அந்த அழுகுரல் தெளிவா கேட்டுச்சு. எம்மா எம்மா காப்பாத்துங்க ரொம்பவே பலவீனமா ஒரு பெண் குரல். மாளிகையோட பெரிய கேட்டு இடிஞ்சு துருப்பிடிச்சு திறந்து கிடந்துச்சு. உள்ள பார்த்தா இருட்டு மட்டும்தான். லலிதா கொஞ்சம் தைரியமா உள்ள போனா. மத்த 3 பேரும் பயத்துல பின்னாடியே போனாங்க.
மாளிகைக்குள்ள போனதும் ஒரு மாதிரி குளிர்ச்சி உடம்புக்குள்ள பரவுச்சு. அந்த வீட்டுக்குள்ள பகல்லே வெளிச்சம் வராது. இப்ப ராத்திரி நேரம், இருட்டுல என்ன இருக்குன்னே தெரியல. அவங்க போன்ல இருக்கிற டார்ச் லைட்டை போட்டு பார்த்தாங்க. வீடே குப்பை கூளமா உடைஞ்சு பூண்டு போய் கிடந்துச்சு. நடுவுல ஒரு பெரிய ஹால், அங்க எல்லாம் ஒட்டடை பிடிஞ்சு ஒரு மாதிரி இருந்துச்சு. அழுகுரல் சத்தம் ஹாலுக்குள்ள இருந்து தான் வந்துச்சு. 4 பேரும் பயத்திலேயே ஹாலுக்குள்ள போனப்ப ஒரு பெரிய ட்விஸ்ட். அழுகுற சத்தம் நின்னு போச்சு. எல்லா சத்தமும் அடங்கிடுச்சு. 4 பேரும் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போயிட்டாங்க. எங்கடா சத்தம்னு லலிதா கேட்டா. ராணி பயந்து போய், நான் வேணாம் தானே சொன்னேன், இது பேய் வீடுன்னு சொன்னா. சீதா சாமி காப்பாத்துருங்கன்னு கும்பிட ஆரம்பிச்சுட்டா. திடீர்னு ஹாலோட நடுவுல இருந்த ஒரு பெரிய மரப்பலகை தானாகவே விர்ருன்னு திறந்துச்சு. அதுக்குள்ள ஒரு இருண்ட கிணறு மாதிரி ஒரு பாதை தெரிஞ்சுச்சு. அந்த பாதைக்குள்ள இருந்து ஒரு மங்கலான பச்சை நிற ஒளி வெளியே வந்துச்சு. அதோட ஒரு வித கெட்ட வாசனை பயங்கரமா அடிச்சுச்சு. 4 பேரும் பயத்துல கத்திட்டாங்க. ஐயோ அம்மான்னு கத்திட்டு அங்க இருந்து ஓட ஆரம்பிச்சாங்க. அந்த பயங்கர அனுபவத்துக்கு அப்புறம் 4 பேரும் வீட்டுக்கு வந்ததும் பயத்திலேயே இருந்தாங்க. ராத்திரி முழுக்க தூங்கல. காலையில எழுந்ததும் நடந்த எல்லாத்தையும் கிராமத்து பெரியவங்க கிட்ட சொன்னாங்க. பெரியவங்க அதிர்ந்து போயிட்டாங்க. அந்த வீட்டு பக்கம் போகாதீங்கன்னு சொன்னல, ஏன் போனீங்கன்னு திட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த கிராமத்து ஜனங்களுக்கு அந்த மாளிகை பத்தி தெரிஞ்சாலும் யாரும் அதை நேர்ல பார்த்ததில்ல. இப்ப அந்த பொண்ணுங்க சொல்றதை கேட்டு கிராமத்து முழுக்க ஒரு பெரிய பயம் பரவிச்சு. சிலரு
இந்த பொண்ணுங்க பொய் சொல்றாங்கன்னு சொன்னாங்க. சிலர் இல்ல, உண்மையிலேயே அந்த வீட்டுல பேய் இருக்கும், அதனாலதான் இப்படி நடக்குதுன்னு சொன்னாங்க. பெரியவங்க எல்லாரும் கூடி பேசினாங்க. அந்த வீட்டுக்குள்ள இனிமே யாருமே போகக்கூடாது, அந்த இடத்த நாம சுத்தமா மூடி வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. ஒரு மந்திரவாதியை கூப்பிட்டு அந்த வீட்டுக்கு பூஜை எல்லாம் பண்ணி கதவெல்லாம் பூட்டி வச்சாங்க. கிராமத்து ஜனங்க கொஞ்ச நாளைக்கு அந்த வீட்டு பக்கமே போகல. 4 தோழிங்களும் நடந்ததை மறந்து பழையபடி வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த பயங்கர அனுபவம் அவங்க மனசுக்குள்ள ஒரு வடுவா இருந்துச்சு. சில மாசம் போச்சு, எல்லாம் மறந்து போச்சு. கிராமத்துல ஒரு அமைதி திரும்ப வந்துச்சு. ஆனா ஒரு ராத்திரி சீதாவுக்கு ஒரு மாதிரி தூக்கம் வரல. புரண்டு புரண்டு படுத்துட்டு இருந்தப்ப வெளியில இருந்து ஒரு சின்ன அழுகுரல் கேட்டுச்சு. எம்மா எம்மா காப்பாத்துருங்க. அதே குரல். சீதாவுக்கு உச்சி மண்டையில இருந்து பாதம் வரைக்கும் ஒரு மாதிரி குளிர்ச்சி பரவுச்சு. பயத்துல கண்ணை மூடிட்டா. அது காத்துல வர சத்தம் இல்ல, அது ரொம்பவே தெளிவா கேட்டுச்சு. அவன் கத்த முடியாம பயத்திலேயே படுத்திருந்தப்ப அந்த சத்தம் மெதுவா அடங்கிடுச்சு.
அடுத்த நாள் காலையில சீதா தன்னோட தோழிங்க கிட்ட சொன்னா. லலிதா முதல்ல நம்பல, சும்மா உன்னோட கனவா இருக்கும்னு சொன்னா. ஆனா சீதா ரொம்பவே உறுதியா இருந்தா. இல்லடா, இது கனவில்ல, நிஜமாவே கேட்டுச்சுன்னு சொன்னா. ராணிக்கும் பார்வதிக்கும் ஒரு மாதிரி பயமாச்சு. ஆமாண்டா, அந்த வீட்டுல ஏதோ இருக்குன்னு சொன்னாங்க. லலிதாவுக்குள்ள ஒரு கேள்வி, மந்திரவாதி வந்து பூஜை பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் எப்படி இந்த சத்தம் வரும்னு யோசிச்சா. இப்படியே சில நாள் போச்சு. ராத்திரி நேரத்துல 4 தோழிங்க வீட்லயும் அடுத்தடுத்து அதே அழுகுரல் கேட்டுச்சு. சில சமயங்கள்ல அவங்க பேர் சொல்லி கூப்பிடுற மாதிரி கூட கேட்டுச்சு. லலிதா லலிதா, ராணி ராணி அப்படின்னு ரொம்பவே மெதுவா பலவீனமா கூப்பிடுற மாதிரி இருந்துச்சு. 4 தோழிங்களும் பயத்துல நடுங்க ஆரம்பிச்சாங்க. தூக்கமே வரல. ராத்திரி நேரம்னா பயத்திலே இருந்தாங்க. என்னடா இது, பேய் வீடுல இருந்து வெளியே வந்துட்டாங்க, அப்புறம் எப்படி அவங்க வீட்டுக்குள்ள இந்த சத்தம் கேட்கும்? உண்மையிலேயே அந்த பேய் அவங்கள துரத்திட்டு வருதா? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்தா என்ன பண்ணுவீங்க? யாரையாவது கூப்பிட்டு சொல்லுவீங்களா, இல்ல பயத்திலே இருப்பீங்களா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம். கிராமத்துல இருக்கிற பெரியவங்க கிட்ட திரும்பவும் சொன்னாங்க. ஆனா பெரியவங்க அவங்க சொல்றத நம்பல. சின்ன பொண்ணுங்க பயத்துல இப்படி எல்லாம் நினைச்சுக்கிறாங்க, அந்த வீட்டுக்கு பூஜை எல்லாம் பண்ணியாச்சு, பேய் எல்லாம் இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா அந்த பொண்ணுங்க மனசுக்குள்ள பயம் குறையல. இப்படியே போயிட்டு இருந்தா அவங்க வாழ்க்கையே கெட்டு போயிடும்னு லலிதாவுக்கு தோணுச்சு.
லலிதாவுக்குள்ள ஒரு உறுதி வந்துச்சு. யாரும் நம்பலன்னா என்ன, நாமளே இதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணும்னு நினைச்சா. தன்னோட தோழிங்க கிட்ட சொன்னா, நாம ஒரு மந்திரவாதியை திரும்பவும் போய் பார்ப்போம், அவர் தான் இதுக்கு ஒரு வழி சொல்லணும்னு சொன்னா. பயந்து நடுங்கியும் 4 பேரும் ஒன்னாக பக்கத்து ஊர்ல இருக்கிற மந்திரவாதிய பார்க்க போனாங்க. மந்திரவாதி எல்லாத்தையும் பொறுமையா கேட்டாரு. கேட்டு முடிச்சதும் ஒரு மாதிரி யோசிச்சாரு. இல்லடா, இது சாதாரண பேய் இல்ல, இது ஒரு விதமான ஆத்மா, அது யாரையோ தேடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாரு. இந்த ஆத்மா அந்த வீட்டுக்குள்ள இல்ல, இது இந்த கிராமத்திலேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாம இந்த ஆத்மா உங்க மேல ஒரு மாதிரி பந்தம் வச்சிருக்கு, அதனாலதான் உங்களை துரத்திட்டு வருதுன்னு சொன்னாரு. லலிதாவுக்கு ஷாக்கு. அப்ப இதுக்கு என்ன வழின்னு கேட்டா. மந்திரவாதி ஒரு யோசனை சொன்னார். இந்த ஆத்மா யாரோடது, ஏன் இப்படி சுத்திக்கிட்டு இருக்குன்னு நாம கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஒரு வழி இருக்கு. நான் உங்களுக்கு ஒரு தாயத்து கொடுப்பேன், அதை நீங்க கையில கட்டிக்கோங்க. அப்புறம் ராத்திரி நேரம் அந்த ஆத்மா வரும்போது
அதுகிட்ட பேசுங்க, அது என்ன சொல்ல வருதுன்னு கேளுங்க. ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும், பேய்கிட்ட பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னாரு. மந்திரவாதி சொன்னதும் 4 தோழிங்களும் பயத்துல நடுங்கிட்டாங்க. பேய்கிட்ட பேசுறதா, ஐயோ முடியவே முடியாதுன்னு சொன்னாங்க. லலிதாவுக்குள்ள கொஞ்சம் தைரியம் வந்துச்சு. வேற வழி இல்ல, நாம பேசினா தான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்னு நினைச்சா. மந்திரவாதி கொடுத்த தாயத்தை வாங்கி 4 பேரும் கையில கட்டிக்கிட்டாங்க. பயந்து நடுங்கியும் ராத்திரி வர்றதுக்காக காத்திருந்தாங்க.
அந்த ராத்திரி 4 தோழிங்களும் ஒன்னாக லலிதா வீட்ல படுத்திருந்தாங்க. ராத்திரி 12 மணி. திடீர்னு வெளியிலிருந்து அதே அழுகுரல் கேட்டது. எம்மா எம்மான்னு சும்மா ரொம்பவே பலவீனமா கேட்டது. லலிதாவுக்குள்ள பயம் இருந்தாலும் தைரியமா எழுந்து உக்காந்தா. நீ யாரு, ஏன் இப்படி எங்களை தொந்தரவு பண்றன்னு கேட்டா. அழுகுற குரல் ஒரு மாதிரி நடுங்குச்சு. நான் யாருன்னு தெரியல, எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல. எனக்கு ஒரு மகன் இருந்தா, அவனை நான் ரொம்பவே நேசிச்சேன். ஆனா அவன் எங்க போனான்னு தெரியல, அவனை நான் தேடிட்டு இருக்கேன்னு சொன்னது. இந்த ஊர்ல தான் நான் வாழ்ந்தேன், இந்த கிராமத்துல தான் என் மகன் இருந்தான். அவனை நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்தா நான் நிம்மதியா போயிடுவேன்னு சொன்னது. லலிதாவுக்கு ஷாக். ஒரு ஆத்மா தன்னோட மகனை தேடிட்டு இருக்கா. உன் பேர் என்ன, உன் மகனோட பேர் என்னன்னு கேட்டா. அழுகுற குரல் ஒரு மாதிரி குழம்பிச்சு. எனக்கு பேரு ஞாபகம் வரல, என் மகன் பேரு கூட ஞாபகம் வரல. எனக்கு தலையில பயங்கரமா வலிக்குது, யாரோ என்ன அடிச்ச மாதிரி இருக்குன்னு சொன்னது. அப்புறம் அந்த குரல் மெதுவா அடங்கிடுச்சு. 4 பேரும் பயத்துல நடுங்கிட்டாங்க. ஆனா இப்ப அவங்களுக்குள்ள ஒரு தெளிவு, இது ஒரு பேய் இல்ல, இது ஒரு கஷ்டத்துல இருக்கிற ஒரு ஆத்மா. அடுத்த நாள் காலையில 4 தோழிங்களும் மந்திரவாதியை பார்க்க போனாங்க. நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. மந்திரவாதி எல்லாத்தையும் கேட்டதும் ஒரு மாதிரி யோசிச்சாரு. இது சாதாரண ஆத்மா இல்ல, இது ஒரு பெரிய குடும்பத்தோட ஆத்மா. இந்த கிராமத்துல ஒரு பெரிய பணக்கார குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பத்துல தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த குடும்பத்துல இருந்த அம்மா ஆத்மா தான் இதுன்னு சொன்னாரு. அவங்க மகனை யாரோ கொன்னுட்டாங்க, அதனாலதான் அவங்க ஆத்மாவுக்கு நிம்மதி இல்ல, அவங்க மகனை தேடிட்டு இருக்குன்னு சொன்னாரு. ஆனா அந்த குடும்பத்தோட மகன் பேர் என்ன, அவனுக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியாதுன்னு லலிதா கேட்டா. மந்திரவாதி ஒரு யோசனை சொன்னாரு. நாம அந்த பாழடைஞ்ச மாளிகைக்கு திரும்பவும் போகணும். அந்த வீட்டுக்குள்ளதான் இந்த ரகசியம் ஒளிஞ்சிருக்கு. அங்க போய் நல்லா தேடுங்க, ஏதாவது ஒரு ஆதாரம் கிடைக்கும்னு சொன்னாரு. 4 தோழிங்களும் பயத்துல நடுங்கிட்டாங்க. திரும்பவும் அந்த வீட்டுக்கான்னு சொன்னாங்க. லலிதாவுக்குள்ள ஒரு உறுதி வந்துச்சு. வேற வழி இல்ல, நாம போனா தான் இந்த ஆத்மாவுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொன்னா. பகல் நேரம் 4 தோழிங்களும் மந்திரவாதியோட சேர்ந்து அந்த பாழடைஞ்ச மாளிகைக்கு போனாங்க. பகல்லையும் அந்த வீடு ஒரு மாதிரி இருந்துச்சு. உள்ள போனதும் மந்திரவாதி சில மந்திரங்களை சொன்னாரு. அப்புறம் 4 தோழிங்க கிட்டையும் போய் தேடுங்கன்னு சொன்னாரு. 4 பேரும் பயத்திலேயே வீட்டுக்குள்ள தேட ஆரம்பிச்சாங்க. ஹாலுக்குள்ள போனப்ப அவங்க முதல்ல பார்த்த அந்த மரப்பலகை திறந்து கிடந்துச்சு. அதுக்குள்ள இருக்கிற பாதையில இருந்து ஒரு மங்கலான பச்சை ஒளி இன்னும் வந்துகிட்டு இருந்துச்சு.
இல்ல, என் மகனை யாரு கொன்னாங்கன்னு தெரியல, அவனை நான் தேடிட்டு இருக்கேன்னு எழுதி இருந்துச்சு. கற்பனையே பண்ண முடியாத ஒரு விஷயம் மக்களே. ஒரு அம்மா தன்னோட மகன் எங்க போனான்னு தெரியாம அவனோட மரணத்துக்காகவே சுத்திக்கிட்டு இருக்கா. இந்த கதை உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்க மனசுக்குள்ள ஒரு கலக்கத்தை ஏற்படுத்துதா? கமெண்ட்ல சொல்லுங்க பாப்போம். டைரியை படிச்சு முடிச்சதும் 4 தோழிங்களும் பயத்திலையும் சோகத்திலையும் உறைஞ்சு போயிட்டாங்க. அப்ப அந்த மாளிகையில நடந்தது நிஜமாவே ஒரு கொலை சம்பவமான்னு லலிதா கேட்டா. மந்திரவாதி, ஆமாண்டா, இது ஒரு பேய் இல்ல, இது ஒரு அநியாயமா கொல்லப்பட்ட ஒரு அம்மாவோட ஆத்மா. அவங்க மகனை கொன்னவங்க யாருன்னு கண்டுபிடிச்சாதான் அவங்க ஆத்மாவுக்கு நிம்மதி கிடைக்கும்னு சொன்னாரு. இப்போ ஒரு பெரிய கேள்வி, சாவித்ரியையும் அவங்க மகன் மாதவனையும் கொன்னவங்க யாரு? இந்த ரகசியத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? மந்திரவாதி அந்த டயரியை நல்லா படிச்சு பாருங்க, அதுல ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கும்னு சொன்னாரு. லலிதா டயரியை திரும்பவும் படிச்சு பார்த்தப்ப ஒரு சின்ன விஷயம் கிடைச்சிச்சு. திருடர்கள் வீட்டுக்குள்ள வந்தப்ப அவங்க ஒருத்தன் கத்திக்கிட்டு இருந்தான், சீக்கிரம் வேலையை முடிங்கடா, தலைவர் வந்துட போறாருன்னு சொன்னான். தலைவரா? யாரு தலைவர்னு லலிதா யோசிச்சா. கிராமத்துல தலைவன் ஒருத்தன் தான் இருந்தான். அவன் தான் எல்லாத்துக்கும் ராஜா மாதிரி. ஆனா அவர் தான் இந்த கொலைக்கு காரணமா இருக்க முடியுமா? இது நம்பவே முடியாத ஒரு விஷயம். மந்திரவாதி, அந்த தலைவன் தான் இந்த கொலைக்கு காரணமா இருப்பான். இந்த கிராமத்துல அவருக்கு தெரியாம எதுவும் நடக்காது. அவர் தான் அந்த குடும்பத்தோட சொத்து மேல ஒரு கண்ணு வச்சிருந்திருப்பாருன்னு சொன்னாரு.
லலிதாவுக்கு ஷாக். ஒரு தலைவனே இப்படி செய்வானான்னு நினைச்சா. ராணி, சீதா, பார்வதி எல்லாரும் பயத்துல நடுங்கிட்டாங்க. அப்ப நாம என்ன பண்றது? தலைவன் கிட்ட போய் சண்டை போட முடியுமான்னு கேட்டாங்க. மந்திரவாதி ஒரு யோசனை சொன்னார். இந்த சாவித்ரி ஆத்மாவுக்கு நிம்மதி கொடுக்கணும்னா அந்த தலைவனுக்கு தண்டனை கிடைக்கணும். அதுக்கு நாம ஒரு வழி பண்ணணும்னு சொன்னார். மந்திரவாதியும் 4 தோழிங்களும் ஒரு திட்டம் போட்டாங்க. ராத்திரி நேரம் கிராமத்து ஜனங்க எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தப்ப மந்திரவாதி சில மந்திரங்களை சொன்னார். சாவித்ரி ஆத்மாவை வரவழைச்சாரு. சாவித்ரி ஆத்மா வந்ததும் அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொன்னார். உங்க மகனை கொன்னது அந்த தலைவன் தான், அவர்தான் இந்த கொலைக்கு காரணமானவன்னு சொன்னார். சாவித்ரி ஆத்மாவுக்கு ஒரு நிமிஷம் என்ன பண்றதுன்னே தெரியல. கோபம், துக்கம்னு எல்லாம் கலந்து இருந்துச்சு. மந்திரவாதி, உங்க மகனை கொன்னது அந்த தலைவன் தான், அவர்தான் இந்த கொலைக்கு காரணமானவன். நீங்க அவர்கிட்ட போய் அவர் செஞ்ச எல்லா தப்புகளையும் ஊர் ஜனங்க முன்னாடி சொல்லணும். அப்பதான் அவருக்கு தண்டனை கிடைக்கும், அப்பதான் உங்க ஆத்மாவுக்கு நிம்மதி கிடைக்கும் சொன்னாரு. சாவித்ரி ஆத்மா சம்மதிச்சாங்க. அடுத்த நாள் காலையில கிராமத்து நடுவுல ஒரு பெரிய கூட்டம் போட்டுச்சு. தலைவன் அங்க உட்கார்ந்திருந்தான். 4 தோழிங்களும் மந்திரவாதியும் அங்க போனாங்க. மந்திரவாதி, இந்த கிராமத்துல ஒரு பெரிய அநியாயம் நடந்திருக்கு, அதை நான் சொல்ல வந்திருக்கேன்னு சொன்னாரு. தலைவனுக்கு ஒரு மாதிரி பயமாச்சு. என்னடா சொல்ல வர்றான்னு யோசிச்சான். மந்திரவாதி சாவித்ரி ஆத்மாவை வரவழைச்சாரு. ஆத்மா வந்ததும் ஊர் ஜனங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி சாவித்ரி ஆத்மா பேச ஆரம்பிச்சுச்சு. நான் சாவித்ரி, இது என் கதை. இந்த தலைவன் தான் என் மகனை கொன்னவன். என் குடும்பத்தோட சொத்துக்காக என்னை இந்த வீட்டுல புடிச்சு வச்சு கொன்னவன் இவன் தான்னு எல்லாத்தையும் சொன்னது. ஊர் ஜனங்க எல்லாருக்கும் ஷாக். தலைவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவனோட முகம் பயத்துல நடுங்குச்சு. இல்ல இது பொய், இது பொய்ன்னு கத்துனா. ஆனா சாவித்ரி ஆத்மா எல்லா ஆதாரங்களையும் அவனோட தப்புகளையும் சொல்ல ஆரம்பிச்சுச்சு.
4 தோழிங்க மனசுக்குள்ள இருந்த பயம் முழுசா போச்சு. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றாங்க. அந்த பாழடைஞ்ச மாளிகை இன்னும் அங்கதான் இருக்கு. ஆனா இப்போ யாரும் அதை சாபிக்கப்பட்ட வீடா பார்க்கறது இல்ல. அது ஒரு சோகமான உண்மை சம்பவத்தோட அடையாளமா தான் பாக்குறாங்க. இந்த கிராமத்து பொண்ணுங்க சந்திச்ச இந்த பயங்கரமான ஆனா உணர்வு பூர்வமான கதை உங்களுக்கு எப்படி இருந்தது? உங்க மனதுல என்ன உணர்வுகளை ஏற்படுத்தியது? அமானுஷ்ய சக்திகள் உண்மையிலே இப்படி பழிவாங்குமா? இந்த மாதிரி கதைகள் நமக்கு என்ன பாடத்தை உணர்த்துது? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தூள் கலப்புங்க பாப்போம். உங்க கருத்துக்களை கேட்க நான் ஆவலா இருக்கேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான வரலாற்று உண்மைகளை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? அப்ப என்ன பண்றீங்க? உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த ஆழமான கதைகளை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோல இன்னொரு சூப்பரான தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் நண்பன். டாடா, bye bye.